ஹீமோகுளோபின் சட்டென குறைஞ்சி ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றீங்களா? கவலைய விடுங்க, இந்த காய்கறிகள் போதும். நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடைய அன்றாட வேலைகள் நன்றாக நடக்கும். நம் உடலில் இருக்கும் உறுப்புகள் நன்றாக இயங்கும் பட்சத்தில் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் என எண்ண தோன்றும். உடலில் எல்லா பாகங்களும் சுழல வேண்டும் என்றால் அதற்கு ரத்தம் முக்கியம். அந்த இரத்தத்தின் அளவை உடலில் சரியான முறையில் இயங்கினால்தான் நம் உடல் நன்றாக இயங்கும். அந்த வகையில் என்ன மாதிரியான உணவுகளை உட்கொண்டால் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக ஹீமோகுளோபின் என்பது சிவப்பு இரத்த அணுக்களில் உள்ள இரும்பு தனிமத்தை கொண்ட ஆக்சிஜனை கடத்தும் உலோக புரதத்தை கொண்டிருக்கிறது. இதன் அளவு குறைந்து போனால் நமக்கு இரத்த சோகை, அதாவது அனீமியா ஏற்படும். இதனால் நம் உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை சரியான முறையில் சுழற்சி செய்ய முடியாமல் நம் உடல் பலவீனம் அடையும். அது மட்டுமின்றி உடலில் சோர்வு, மூச்சு இரைப்பு உள்ளிட்ட பல பிரச்சனைகளை ஹீமோகுளோபின் இல்லாமல் இருந்தால் ஏற்படும். பொதுவாக ஆண்களுக்கு ஹீமோகுளோபின் குறைந்தது பதினான்கு முதல் பதினேழு கிராம் வரை இருந்தால் அவர்கள் நல்ல ஆரோக்கியமான அளவில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இதுவே பெண்களுக்கு பனிரெண்டு முதல் பதினைந்து வரை இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதா என்பதை சிபிசி என்ற சோதனையின் மூலம் கண்டுபிடிக்கலாம். இந்த சோதனையானது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது எடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். முதலாவதாக பசலைக்கீரை மற்றும் பீட்ரூட் மிகவும் சத்தான காய்கறி மற்றும் கீரையாகும். இந்த இரண்டிலும் இரும்புச்சத்து நிறைவாக உள்ளது. அதோடு ஃபோலேன் என்ற சத்து இருப்பதால் இரத்த செல்கள் உயர வழிவகுக்கும். இவை ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யும். அடுத்ததாக மாதுளையும் பருப்பு வகைகளும் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக இரும்புச்சத்து பருப்பு வகைகளில் ஏராளம் இருக்கிறது. இந்த பருப்பு சாப்பிடுவதன் மூலம் ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது. இதே போன்று மாதுளையில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி அதிகமாக உள்ளதால் இது இரத்தத்திற்கு அதிகளவு உதவிகரமாக இருக்கிறது. இறுதியாக பாதாம் பருப்பு மற்றும் புரோகோலி மிகவும் முக்கியமாகும். இதில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இதே போன்று பாதாமுக்கு எப்போதும் முக்கியத்துவம் தர வேண்டும். இது நம்முடைய தோலை பளபளப்பாக்கும். மேலும் சிவப்பு இரத்த அணுக்களை உயர்த்தி வரும். மேலே சொன்ன உணவுகளை தொடர்ந்து நாம் உணவில் எடுத்துக்கொண்டு வந்தால் நிச்சயம் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.